வணக்கம். முடிவில்லா கதைகள். முடிவில்லா கதைகளுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இதில் இந்த சேனலில் வந்து கதைகள் மட்டும்தான் சொல்ல போகுது. ஒவ்வொரு கதையும் வித்தியாசமாக புதிய சுவாரஸ்யத்தோட காது கொடுத்து கேட்க வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, கதையோட சாராம்சங்களை பக்தியோடு போய் முடிகிற மாதிரியும் சக்தியோடு போய் முடிகிற மாதிரியும் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிற இந்த பிரபஞ்சம், இயற்கை, இறைவன் எல்லாத்தையும் வந்து கலந்து கற்பனையிலும் உண்மை சம்பவங்களையும் கலந்து ஒரு வண்ணமயமான கதைகளை உங்களுக்கு கொடுக்கலாம்னு முயற்சி பண்ணுறேன். கதைகளை வந்து வாரத்துக்கு ஒரு கதை, இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு கதை, மாதத்துக்கு ஒரு கதை, இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு கதை. இந்த கதைகளில் வந்து நிறைய விஷயங்கள் விடயங்கள் இருக்குது. அதனால் நான் வந்து முடிந்த வரைக்கும் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, அது ஒரு 2 வாரமாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு வாரமாக இருக்கலாம், 4 வாரமாக இருக்கலாம், கதைகளை வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு கதையாவது கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். எனக்கு அந்த பேக்ரவுண்ட்லலாம் படங்களை வர வைக்க தெரியும், படங்களை வர வைக்கலான்னு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். ஆனால் அதை விட என் முகத்தை பார்த்து பேசுகிறது நல்லா இருக்கும் போல தோணுது. பார்ப்போம், அது வளர்ச்சியை பொறுத்து தான். பேக்ரவுண்டில் எப்படி படங்கள் உருவாக்குறதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உருவாக்குறேன். இப்போதைக்கு சில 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 காலங்களுக்கு கதைகளை மட்டும் அப்படி ஓப்பனாகவே இந்த மாதிரி பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். குரல் மைக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பட் நான் சும்மா சாதாரண ஃபோனில் தான் ஆரம்பிக்கிறேன். பார்ப்போம், பல கதைகள் சொல்ல போகிறேன். வந்து கேட்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஒரு சேனல் வந்து நல்லா ஒரு புதுசாக ஒரு வித்தியாசமாக கதையாக நீங்கள் கேட்பீங்க எல்லாரும். பார்க்கணுங்கிறோட தெரியல, கேட்கலாம் நல்லா கேளுங்க, கதைகளை கேளுங்க. புதுசாக நான் சொல்கிறேன், புதுசு புதுசாக கதைகளை. இது அண்ட பிரம்மாண்டத்துலேருந்து பிரபஞ்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய கதைகளை உங்களுக்கு புதுசு புதுசாக சொல்கிறேன். நன்றி. இந்த சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சந்தாதாரர்களாக பண்ணுவாங்க, சந்தாதாரர்களாக மாறுங்க. ரொம்ப நன்றி உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுங்க. ரொம்ப நன்றி.